வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, வழக்கம் போல் நம்முடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லக்கூடிய வீடியோ தான் இது. கோயமுத்தூரில் இருந்து தென் மாவட்டமாக இருக்கக்கூடிய திருநெல்வேலிக்கு எத்தனை ரயில்கள் இருக்கிறது, என்னென்னைக்கு இருக்கிறது, எந்தெந்த ரூட்டில் இருக்கிறது அப்படின்னு அவர் கேள்வி கேட்டிருந்தார். நிச்சயமாக அவருக்கு சொல்லணும் அப்படின்னா 5 ரயில்கள் இருக்கிறது. ஆனால் மேட்டுப்பாளையத்தில் இருந்து திருநெல்வேலி வரைக்கும் செல்லக்கூடிய வாராந்திர சிறப்பு ரயிலுக்கான அந்த எக்ஸ்டென்ஷன் அப்படிங்கிற அறிவிப்பு அப்படிங்கிறது இது வரைக்கும் வரல. அது வந்தது அப்படின்னா மொத்தம் 5 ரயில்கள், வரவில்லை என்றால் மொத்தமாக 4 ரயில்கள் அப்படிங்கிறத அவர் தெரிஞ்சுக்கணும். அவர் மட்டுமல்ல, பல்வேறு பகுதி மக்களுக்குமே இது பயனுள்ள தகவலாக இருக்கும். அந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய முதல் ட்ரெயின், ட்ரெயின் நம்பர் 16322 கோயமுத்தூரிலிருந்து நாகர்கோவில் வரைக்குமே இயங்கக்கூடிய முற்றிலும் முன்பதிவு செய்யப்படாத ரயில். கோயமுத்தூர்லேருந்து காலையில் 8 மணிக்கு கிளம்பி ஈரோடு வழியாக கரூர், திண்டுக்கல் வழியாக இயக்கப்படக்கூடிய இந்த ரயிலானது திருநெல்வேலிக்கு அன்னைக்கு ஈவினிங் 5:55 மணிக்கு சென்று சேர்கிறது. 459 கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய திருநெல்வேலிக்கு இந்த ரயிலானது சென்று சேர்கிறது. முற்றிலும் முன்பதிவு செய்யப்படாத ரயில். இரண்டாவது ரயிலாக நம்ம பார்க்கக்கூடியது ட்ரெயின் நம்பர் 22619 பிலாஸ்பூரில் இருந்து திருநெல்வேலி வரைக்கும் இயங்கக்கூடிய ரயில். இந்த ரயில் கொஞ்சம் வித்தியாசமான ரயில்னு வைங்களேன். கோயம்புத்தூர்லேருந்து கிளம்பக்கூடிய ரயில் அப்படியே கேரளாக்குள்ளே போயிடுது. பாலக்காடில் இருந்து எர்ணாகுளம் போயிட்டு கோட்டயம் செல்லாமல் ஆலப்புழா வழியாக நாகர்கோவில் போய் அங்கே இருந்து திருநெல்வேலிக்கு கிட்டத்தட்ட 553வது கிலோமீட்டர் கடக்கக்கூடிய இந்த ரயிலானது ஒவ்வொரு வாரமுமே புதன்கிழமை இயக்கப்படுகிறது. ஈவினிங் 3:45க்கு கிளம்பக்கூடிய இந்த ட்ரெயினானது மறுநாள் காலையில் 3:15 மணிக்கு திருநெல்வேலியை சென்றடைகிறது. மூணாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் தினமுமே ஆப்ரேட் ஆகக்கூடிய ட்ரெயின், ட்ரெயின் நம்பர் 22668 கோயம்புத்தூர்லேருந்து நாகர்கோவில் வரைக்கும் முன்பதிவு செய்யப்பட்ட ரயில். இந்த ரயிலானது 7:30 மணிக்கு தினமுமே கோயம்புத்தூர்லேருந்து கிளம்பி ஈரோடு வழியாக அதே 459 கிலோமீட்டர் கடந்து மறுநாள் காலையில் 2:50 மணிக்கு திருநெல்வேலியை சென்றடைகிறது. இறுதியாக நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின், ட்ரெயின் நம்பர் 22629 தாதரில் இருந்து கோவா வழியாக திருநெல்வேலி வரைக்கும் செல்லக்கூடிய ரயில் வெள்ளிக்கிழமை இருக்குது. 7:30 மணிக்கு இந்த ட்ரெயின், அதாவது நாகர்கோவில் ட்ரெயின் கிளம்புனா அடுத்த 5 நிமிஷத்தில் இந்த ட்ரெயின் கிளம்பும். 7:35க்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது மறுநாள் காலையில் திருநெல்வேலி போகுது. 3:55 மணிக்கு போகுது. இதுவும் கரூர் வழியாக செல்லக்கூடிய ரயில். ஈரோடு போய் கிட்டத்தட்ட 459 கிலோமீட்டர் கடந்து செல்லக்கூடிய ரயில். இந்த 4 ரயில்கள் இப்போது வரைக்குமே ரெகுலராக இயக்கப்படக்கூடிய ரயில்களாக இருக்கிறது.
கோயமுத்தூர் வழியாக மேட்டுப்பாளையத்தில் இருந்து பழனி வழியாக இயக்கப்படக்கூடிய ரயிலுக்கு இப்போ வரைக்கும் எந்த ஒரு அறிவிப்புமே வரல. நிச்சயமாக வரும்னு எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. ஏன்னா இந்த ரயிலுக்கு வரவேற்பும் அதிக அளவில் இருக்கிறது. இந்த ரயில் இயக்கப்பட்டால் 5 ரயில்கள் மொத்தமாக கோயமுத்தூரில் இருந்து திருநெல்வேலிக்கு இயக்கப்படுகிறது. இந்த ரயில் ஒருவேளை இயக்கப்படவில்லை என்றாலும் கூட 4 ரயில்கள் இயக்கப்படுகிறது. 2 தினசரி ரயில்கள், 2 வாராந்திர ரயில்கள். இந்த ரயில்கள் இப்போதைக்கு திருநெல்வேலிக்கு இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதில் ஒன்று கேரளா வழியாக இயங்கக்கூடிய ரயிலாக இருக்கிறது. அது கிட்டத்தட்ட ஒரு 80 கிலோமீட்டர் அதிகம் அப்படின்னு வைங்களேன். இந்த 4 ரயில்கள் பற்றிய தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு அந்த நண்பருக்கு நான் சொல்லக்கூடிய பதில் இதுதான். அவருக்கு மட்டும் இல்லை, திருநெல்வேலி தென் மாவட்டங்களுக்கு செல்லக்கூடிய மக்களுக்கு இது ஒரு பயனுள்ள ரயிலாக இருக்கும். அதே நேரத்தில் இந்த கேரளா வழியாக செல்லக்கூடிய ரயில்களில் அதிகப்படியான மக்கள் திருநெல்வேலிக்கு போக போகிறது கிடையாது. ஏன்னா சுற்றி போகிற ட்ரெயின் அப்படிங்கிறதுனால பழனி வழியாக நிறைய ரயில்கள் இயக்கப்பட வேண்டும் அப்படின்னு கோரிக்கை அப்படிங்கிறது இருக்கிறது. அதில் குறிப்பாக மேட்டுப்பாளையம் திருநெல்வேலி ரயிலை நிரந்தரமாக்க வேண்டும் அப்படின்னு கோரிக்கை இருக்கிறது. இன்ன வரைக்குமே அதற்கான அறிவிப்பு அப்படிங்கிறது வெளியிடப்படலை. ரயில்வே நிர்வாகம் இதற்கான அறிவிப்பை வெளியிட்டால் ரொம்பவும் மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேர வேண்டும். அப்போதுதான் ரயிலை பயன்படுத்தக்கூடிய அனைவருக்கும் அது பயனுள்ள தகவலாக இருக்கும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி.